வானத்தில் பளிச்சென்று முழு நிலவு காய்ந்து கொண்டிருந்தது. சில நாட்களுக்கு முன்னர்தான் ராமபத்ரன் வீட்டு தோட்டத்தை அடைத்த அந்த வேப்ப மரங்களில் இரண்டை மட்டும் விட்டுவிட்டு மற்ற அனைத்தையும் வெட்டிவிட ஏற்பாடு செய்து விட்டிருந்தார். மாலை வீட்டுக்கு திரும்பியதும் தோட்டம் வெறிச்சோடி விட்டிருந்ததைக் கண்டு அவள் திகைத்தாள். வெட்டுண்டு கிடந்த மரங்களைக் காண பரிதாபமாக கூட இருந்தது. காற்றை அடைச்சென்று பிசாசு போல் என்னத்துக்குன்னு தான் வெட்டச் சொன்னேன். அப்பா மேலுக்கு அப்படி சொன்னார். உண்மையில் அம்மரங்களை வெட்டி விறகிற்காக எடுத்து போகிறவன் கொடுத்த கணிசமான தொகை அவரது அவசர செலவுகளுக்கு மிகவும் தேவைப்பட்டது என்பதை எல்லோரும் புரிந்து கொண்டிருந்தனர். குழந்தையைப் போல் நம்மோடு வளர்த்த மரங்கள், குழந்தையே போயிட்டால் நாம் என்ன செஞ்சிட்டோம்? எந்த விதமான மாறுதலும் முதல்ல தான் மனசை உறுத்துறது, பின்னால் தானே பாந்தமாகி விடுறது. இயற்கையின் நியதி அப்படியம்மா, அடிக்குரலில் முணுமுணுத்தாள். தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டாள். அவளும் வீட்டிலிருந்த பல பொருட்களையும் விற்றுத்தான் செலவை சமாளிக்க முயற்சித்தாள். பாட்டி காலத்திலிருந்து புழக்கத்திலிருந்த பித்தளை அண்டாக்கள், ஈய சொம்புகள், வெண்கல பானைகள் என்று பரணியில் கிடந்த பழம்பொருட்கள் எல்லாவற்றையும் விற்று வீட்டின் செலவுகளை நிரவி ச நிரவி சரிகட்டினாள். இப்படியே போனால் இனி வீட்டில் உத்திரம், சரம், ஜன்னல் என்று அவைகளை பீத்தெடுக்கும் நிலையும் ஏற்பட்டுவிடும் போல் நிலைமை மிகவும் நெருக்கடியாக இருந்த சமயம் அன்று அவளிடம் அந்த மகிழ்ச்சிகரமான கேள்வியை கேட்டுவிட்டிருந்தான்.
சாம்பவி, என்னை நீ கல்யாணம் செய்து கொள்வியா? உன்னை நான் மிகவும் நேசிக்கிறேன். நெஞ்சு படபடக்க மூச்சு முட்ட பதில் சொல்ல தெரியாது அவள் விழித்தாள். அவர்கள் இருவரும் கடற்கரை மணல் மீது உட்கார்ந்து கொண்டிருந்தனர். பொழுது அமர்ந்து மெல்ல அடிவானத்திலே பூரண நிலவு பூத்தெழுந்ததை கூட கவனிக்க முடியாதபடி மெய்மறந்து அவர்கள் பேசிக் கொண்டிருந்தனர். இப்படி உட்கார்ந்து நேரம் நழுவுவது தெரியாது பேசியது முதல் தடவை அல்ல. அவளது பிறந்த நாள் அன்று ஆரம்பித்த சிநேகிதம் மிகவும் நெருக்கமானதொரு நட்பாகி இப்போது காதலாக உருமாறிவிட்டிருந்தது. ஆறு மாத காலத்திற்குள் தன் உள்ளத்தில் இப்படி ஒரு அதிசய மாறுதல் ஏற்படும் என்று அவள் நினைக்கவே இல்லை. ஒரு நாள் அவனை பார்க்காவிட்டாலும் அவனுடன் சிறிது நேரமாவது பேசாவிட்டாலும் உலகமே படு சூன்யமாகிவிட்டது போன்றதொரு நடுக்க உணர்வு, அவளுக்கு விவரிக்க இயலாத ஒரு பரபரப்பு அவளை ஆட்டி படைத்தது. அதில்தான் எத்தனை இன்பம், எத்தனை துன்பம், ஏன் பயம் கூட. ஆபீஸ் முடிந்ததும் கைப்பையை தோளில் மாட்டிக்கொண்டு அவள் கிளம்பியதும் அவன் அவளுக்காக வாசலில் காத்திருப்பது வழக்கமாகிவிட்டிருந்தது. மல்லிகா நிலைமையை புரிந்து கொண்டு ஒதுங்கிவிட்டிருந்தாள். இருவரும் மெல்ல பஸ் நிலையத்தை நோக்கி நடப்பார்கள். சில நாட்கள் அருகில் இருந்த பூங்காவிற்கு சென்று ஒரு சிமெண்ட் ஆசனத்தில் உட்கார்ந்து கொண்டு நேரம் போவதே தெரியாமல் என்னென்னவோ பேசிக் கொண்டிருப்பார்கள். பேசத்தான் அவர்களுக்கு எத்தனை விஷயங்கள் இருந்தன. மாத தொடக்கத்தில் இருவர் கையிலும் கொஞ்சம் தாராளமாக பணம் இருக்கும். அப்போதெல்லாம் வேலை முடிந்ததும் ஒரு தடவை காஃபி ஹவுஸிற்கு போய் சூடான காஃபியை அருந்தி கொண்டே கதை பேசி மகிழ்வார்கள்.
சில சமயம் சினிமாவுக்கு கூட சேர்ந்து போய் வந்தார்கள். கையில் பண ஓட்டம் இல்லாத போது கடற்கரைக்கு பஸ்ஸில் சென்று மணல் மீது உட்கார்ந்து கொண்டு பேசி தீர்த்தார்கள். அவள் அவனுக்கு தன்னை பற்றியும் தங்கள் குடும்பத்தை பற்றியும் விவரமாக சொல்லிவிட்டிருந்தாள். அவனும் தன்னை பற்றி அவளிடம் கூறிவிட்டிருந்தான். அவர்களது பிறந்த ஊர் தஞ்சை. ஆனால் அவன் தந்தை பெங்களூரில் வேலை பார்த்து கொண்டிருந்தார். பெரிய கம்பெனியில் நல்ல வேலை, நிறைய சம்பளம், வசதியான வாழ்க்கை. அவனும் அவனது இரண்டு சகோதரிகளும் சென்னையில் ஹாஸ்டலில் தங்கி படித்து கொண்டிருந்தனர். அவனது படிப்பு முடிவு பெறும் சமயம் அப்பா திடீரென்று இரண்டு நாள் காய்ச்சலில் இறந்து போனார். ஒரு வகை வைரஸ் இன்ஃபெக்ஷன் என்றார்கள். அந்த அதிர்ச்சியில் அம்மா மனமுடைந்து போய்விட்டாள். நீடித்து பெங்களூரில் வசிக்க பிரியமின்றி அங்கிருந்த வீட்டை விற்றுவிட்டு சென்னைக்கு வந்து குடியேறினார்கள். கோடம்பாக்கத்தில் மங்களா காலனியில் ஒரு சிறிய வீட்டை வாங்கி கொண்டு அம்மா தன் மூன்று குழந்தைகளுடன் கணவர் விட்டு போன இன்சூரன்ஸ், ப்ராவிடென்ட் ஃபண்ட் முதலியவற்றை பத்திரமாக பாதுகாத்து சிக்கனமாக வாழத் தொடங்கினாள். இப்போது அவன் சம்பாதிக்க தொடங்கிவிட்டதனால் அம்மாவின் சுமை சிறிதளவு குறைந்து விட்டிருந்தது. பெரிய தங்கை ஜெயா பிஏ முடித்துவிட்டு அம்மாவுக்கு உதவியாக வீட்டில் இருக்கிறாள். இரண்டாவது பெண் லதா பிஎஸ்சி கடைசி வருஷம், இன்னும் யாருக்கும் கல்யாணமாகவில்லை. அவனாகத்தான் விவரங்களை சொன்னான். அவள் தோண்டி துருவி எதுவும் கேட்கவில்லை. அப்படி கேட்பது அநாகரிகம் என்று மௌனமாக இருந்து விட்டிருந்தாள். எத்தனையோ முறை ஆரம்பத்தில் அவள் உள்ளத்தில் ஒரு கேள்வி எழுவதுண்டு. பேசிக்கொண்டிருக்கையில் இடையே கேட்க வேணும் போல் ஒரு துடிப்பு ஏற்படும். ஆனால் கேட்கத்தான் துணிவு இருக்காது. ஆமாம், வசந்த் எந்த ஜாதியைச் சேர்ந்தவன்? பெயர், உரை, பழக்க வழக்கங்களிலிருந்து அவளால் ஊகிக்க முடியவே இல்லையே. ஜாதியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது அவ்வளவு அவசியமா? தன்னைத்தானே அவள் சாடிக்கொள்வதும் உண்டு. அப்பொழுது ஒரு நாள் வசந்தின் சொந்தக்காரர் வீட்டு கல்யாணம் ஹைதராபாத்தில் நடந்தது. அவனது குடும்பத்தாருடன் துணைக்கு அவனும் கூட செல்ல வேண்டியிருந்தது. ஒரு வார காலம் லீவு போட்டுவிட்டு அவன் கிளம்பிவிட்டிருந்தான். அவனை பாராது நாட்கள் அப்போது எத்தனை மெதுவாக வேதனையுடன் நகர்ந்தன அவளுக்கு. வழக்கம் போல் அன்று பகல் சாப்பாட்டு நேரத்தின் போது மல்லிகா அவளை தோட்டத்து மரத்தடிக்கு அழைத்துச் சென்றாள். இன்னைக்கு எங்க அம்மா தேங்காய் சேவை டிஃபனுக்கு கட்டி கொடுத்து அனுப்பியிருக்காங்க. உன் டிஃபன் பாக்ஸையும் திற. நாலஞ்சு மாசமா எனக்கு போட்டியா உங்க வீட்டு சாப்பாட்டை சாப்பிட வசந்த் வந்து விட்டார். பரிகாசமாக தோழியை பார்த்து சிரித்தாள். சாம்பவியின் கன்னங்கள் சிவந்து போயின. நெஞ்சிலே ஒரு இன்ப துடிப்பு. அவர் வர ஒரு வாரமாகும். அதுவரை உனக்கு என் சாப்பாட்டில் பங்கு கொள்ள சான்ஸ் உண்டு. அவரை பற்றி பொறாமைப்படாதே, வேடிக்கையாக பதிலளித்தாள். அவனை பற்றி சிநேகிதியிடம் பேசுவதில் கூட ஒரு இன்பம் இருந்ததை உணர்ந்து மனதுக்குள்ளே பூரித்து போனாள்.
சாப்பிட்டு கையை கழுவிக்கொண்டு இருவரும் சிறிது நேரம் ஓய்வாக மரத்தடியில் உட்கார்ந்து கொண்டனர். சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு தொண்டையை கனைத்து கொண்டாள் மல்லிகா. பல நாட்களாக அவள் கேட்கத்தான் துடித்து கொண்டிருந்தாள். அன்று வாய்ப்பு ஏற்பட்டது. அதை விட மனமில்லை. நீயும் வசந்தும் நெருக்கமாக பழகுவதை பற்றி இங்கே எல்லோரும் பேசுகிறார்கள், தெரியுமில்லையோ? பேசிக்கொண்டு போகட்டும், அக்கறை இல்லை. கோபத்துடன் சீறிய சாம்பவி அருகிலிருந்த செடியின் இலை ஒன்றை கிள்ளி வாயில் வைத்து அழுத்தமாக கடித்தாள். அவங்கள விட்டு தள்ளு. உங்க அப்பா காதில் பட்டால் என்ன ஆகும்னு நினைச்சுத்தான் நான் கவலைப்படுறேன். என்ன ஆகும்? வசந்த் உன்கிட்ட கல்யாணத்தை பற்றி ஏதாவது பேசியிருக்கிறாரா? இல்லை. ஏன் கேட்கிற? அவரும் யோசிக்கத்தான் செய்வார். அதனால்தான் அந்த கட்டத்திற்கே இன்னும் வரலை. கடித்து கொண்டிருந்த இலையை அவசரமாக துப்பினாள் சாம்பவி. என்ன புதிர் போடுற? விளக்கமாகத்தான் சொல்லேன். கவலையுடன் கேட்டாள். வசந்த் தன்னை பற்றி எல்லாம் உன்கிட்ட சொல்லியிருக்கிறாரா? ஓ, சொல்லியிருக்கிறாரே. நீ வீணான ஒரு சிக்கலில் மாட்டிக்கொண்டு உனக்கும் உன் குடும்பத்திற்கும் கஷ்டத்தை தேடிக்கொள்ளப் போகிறேன்னு எச்சரிக்க விரும்புகிறேன். வசந்த் பிராமணன் இல்லை தெரியுமா? ஒரு நிமிஷம் சாம்பவி அயர்ந்து போனாள். இதுவரை அவனிடம் அத்தனை நெருக்கமாக பழகியும் இந்த உண்மையை ஏன் அவள் தெரிந்து கொள்ளவில்லை? அவர் பேச்சு, பழக்க வழக்கம் இதெல்லாம் இந்த காலத்தில் பெயரையும் ஊரையும் பேச்சையும் கொண்டு எந்த ஜாதி என்ன மதம்னு சட்டுன்னு யார்தான் தெரிஞ்சுக்க முடியும்? நாம் கூட வெளியே வந்து பலரோடு பழகுவதால் நம்ம ஸ்டைலையே மாற்றி கொண்டிருக்கோம். நம் பேச்சை கேட்டு இன்ன ஜாதின்னு பிறர் எப்படி புரிஞ்சிக்க முடியும்? சாம்பவியின் உடல் நடுங்கியது. நெஞ்சிலே ஒரு கலக்கம். மனதை என்னவோ செய்தது. நான் கேட்காததினால் அவர் சொல்லவில்லை. உனக்கு அவரை பற்றி எப்படி தெரியும்? நான் கூட முதலில் அவர் நம்மவர் தான்னு நினைச்சேன். பார்க்கறதுக்கு ஆள் அப்படித்தானே இருக்கிறார். சமீபத்தில் தான் எனக்கு உண்மை தெரிஞ்சது. அவருடைய தங்கை லதாவுக்கு எங்க பக்கத்து வீட்டு அம்புஜம் சிநேகிதி. அவள் சொன்னாள், லதாவின் அப்பா நடராஜ முதலியார் பெங்களூரில் அவளுடைய அப்பாவுடன் ஒரே கம்பெனியில் வேலை பார்த்தாராம். அதனால் தான் சொன்னேன். வசந்தும் நீயும் ரொம்ப நெருங்கி பழகுவதனால. அவள் முடிக்கவில்லை. சாம்பவியின் நெஞ்சு உலர்ந்து போயிற்று. அப்பா மிக கோபாவேசத்துடன் எதிரே நிற்பது போன்ற ஒரு கற்பனை அவள் மேனியை சிலிர்க்கச் செய்தது. எச்சிலை விழுங்கி கொண்டாள். அதனால் என்ன? ஜாதி மதம் இவைகளில் எனக்கு நம்பிக்கை இல்லைங்கிறது உனக்கும் தெரிஞ்சது தானே? மனத்தாங்களுடன் கேட்டாள். என் வரைக்கும் என் ஜம்பம் எல்லாம் வாய் பேச்சோடு சரி. கல்யாணம்னு நெருங்கி வந்தால் எனக்கு அனாவசியமா ஜாதி பிரச்சனையில் சிக்கிக்க பயமாக இருக்கும். அதற்கு மேல் பேச தோன்றாது மல்லிகா எழுந்திருந்தாள். அன்று இரவு சாம்பவிக்கு உறக்கமே வரவில்லை. வசந்த் ஏன் அவளிடம் இதுவரை தன் ஜாதியை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை? சொல்லியிருந்தால் அவள் நெருங்கி பழக மறுத்து விட்டிருப்பாளா? வசந்த் அவளிடம் நேசமாக நெருங்கி பழகுகிறார், அவ்வளவுதானே. மோசமாக நடந்து கொள்ளவில்லையே.
அவர்கள் நட்பு மிகவும் கண்ணியமானது. ஏன் கலங்க வேண்டும்? ஒரு ஆணும் பெண்ணும் நல்ல நண்பர்களாக நெருங்கி பழகுவது தவறா? நான்சென்ஸ். கல்யாணம் என்ற பேச்சே அவர்களிடையே எழுந்ததில்லை. ஏன் இந்த கவலை, பதட்டம்? உதறிவிட்டு உறங்க முயற்சித்தாள். ஆனால் அம்மாவை பற்றிய நினைப்பு இடையே எழுந்து கலவரப்படுத்தியது. இரண்டு நாட்களுக்கு முன்னர் தான் காமாட்சி மகளை கேட்டாள். இப்போதெல்லாம் ஏமா இப்படி நேரங்கழிச்சு வீட்டுக்கு வர? சீக்கிரம் வந்தா எனக்கு கொஞ்சம் உபகாரமா இருக்காதா? உன் சிநேகிதி மல்லிகா வீட்டில் அவ மன்னி இருக்கா, வீட்டு காரியங்களை அவள் கவனிச்சிடுறா. இங்கே நம்ம தானே எல்லாத்தையும் செய்யணும். காமாட்சி படித்தவள் தான், ஆனால் பத்தாம் பசலி. குழந்தைகள் மேல் அத்தனை ஒரு நம்பிக்கை. நாம் வளர்த்த செல்வங்கள் தப்பு தண்டா வழிக்கு போக மாட்டார்கள் என்று அசையாத ஒரு எண்ணம். தாயை ஏமாற்றுகிறோமே என்கிற குற்ற உணர்வு அவள் நெஞ்சை கிள்ளியது. இன்னைக்கு கடைத்தெருவை சுற்றினும் நேரமாச்சு, மெதுவாக சொன்னாள். யாருடன் என்று அம்மா அப்போது கேட்கவில்லை. அவளும் தானாக சொல்ல முன்வரவில்லை. ஹைதராபாத்திலிருந்து திரும்பி வந்திருந்தான் அவன். காலையில் பரிசோதனை சாலைக்குள் போகும் முன்னே அவளது ஆபீஸிற்கு வந்து அவளை பார்த்து ஹாய் சொல்லிவிட்டுத்தான் போனான். அன்று பகல் சாப்பாட்டு நேரத்திற்கு அவர்கள் காஃபி ஹவுஸில் சந்தித்தார்கள். அங்கே பேச வாய்ப்பு இருக்கவில்லை. மாலை கடற்கரை மணலின் மீது வந்து உட்கார்ந்து கொண்டு கடற்காற்றை அனுபவித்துக் கொண்டிருந்த போதுதான் அவனுக்கு முதல் முதலாக அதை பற்றி பேச வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. வெகு நேரம் பலவும் பேசிக் கொண்டிருந்தார்கள். சுருண்டு கரை மீது வந்து மோதிய கடல் அலைகளையும் நீல வானத்தையும் பார்த்தபடி திடீரென்று இருவரும் மௌனமாகிவிட்டனர். பொழுது அமர்ந்து பூரண நிலவு பொற்குடம்போல் கடலிலிருந்து எழுந்ததைக் கண்டதும் தான் அவளுக்கு நேரத்தின் நினைவு வந்தது. வசந்த், இன்னைக்கு சீக்கிரம் வீட்டுக்கு போகணும். அம்மாவுக்கு சமையலில் உதவி செய்ய ஒப்புக்கொண்டிருக்கிறேன். அது எப்படி முடியும்? இன்னைக்கு தானே உன்கிட்ட ஒரு முக்கிய விஷயம் பேசணுங்கிற முடிவோடு வந்திருக்கேன். சட்டை பையை துழாவி ஒரு சிறு அட்டைப்பெட்டியை எடுத்தான். ஹைதராபாத்திலிருந்து உனக்காக இதை வாங்கி கொண்டு வந்தேன். முதலில் இதை என் அன்பளிப்பாக ஏற்றுக்கொள். பிறகு நான் சொல்ல வந்ததை சொல்லிவிடுகிறேன். பெட்டியை வாங்கி திறந்தாள். உள்ளே ஒரு ஜோடி முத்து வளையல்கள். மலைத்து போகாதே, கவரிங் கோல்டு வளையல்கள் தான் அது. முத்துக்களும் போலிதான். ஆனால் நான் சொல்லப்போகிற விஷயம் போலி அல்ல, உண்மை. காலம் வரும், அப்போ நல் முத்துக்கள் பதித்த தங்க வளையல்களை பரிசாக கொடுப்பேன். நம்பலாம். சிரித்து கொண்டே அவளை பார்த்தான். வளையல்களை கையில் எடுத்து அழகு பார்த்தாள். அளவு கூட சரியாக இருக்கும் போலிருக்கே, வியப்புடன் கேட்டாள். என் தங்கைகள் கடையிலிருந்து வளையல்கள் வாங்கி கொண்டு வந்தார்கள். அதை பார்த்ததும் உன் நினைவு வந்தது. ஊருக்கு புறப்படும் முன் கடை தெருவுக்கு ஓடி வாங்கி கொண்டு வந்தேன். ஏறக்குறைய லதாவின் அளவு உனக்கு சரியாக இருக்கும் என்று என் ஊகம். சரியாக இருக்கு பாத்தியா? புன்முறுவல் அளித்தான்.
சாம்பவியின் முகம் திடீரென்று சாம்பியது. வசந்த், இவைகளை நான் ஏற்றுக்கொள்வது சரியல்ல. நீங்களும் நானும் நெருங்கி பழகுகிறோம், ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் ஒரு பொண்ணுக்கு பூ, பொட்டு, வளையல்கள் இவைகளை வாங்கி கொடுக்கும் உரிமை ஒரே ஒருத்தனுக்குத்தான் உண்டு. பேச முடியாது உணர்ச்சி வசத்தில் நடுங்கினாள். அந்த ஒரு உரிமையை பெறத்தான் உன்னிடம் நான் இன்று பேச விரும்பினேன். சாம்பவி, என்னை நீ கல்யாணம் செய்து கொள்வியா? உன்னை நான் மிகவும் நேசிக்கிறேன். அவன் கேட்டபோது அவளுக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சி ஊடே ஒரு அச்சம். விரல்களால் மணலை அளந்து கொண்டிருந்த சாம்பவி உடனே பதில் சொல்லவில்லை. மெல்ல நிமிர்ந்து அவனை பார்த்தாள். வசந்த், உங்க அப்பாவின் முழு பெயர் நடராஜ முதலியாரா? அந்த கேள்வியை கேட்கும் முன் பயத்தில் அவள் இதய துடிப்பு அதிகமாகிறது. ஒரு கணம் திடுக்கிட்டு போனான் அவன். உடனே சிரித்து விட்டான். எனக்கு ஜாதி பட்டங்கள் மீது பிடித்தமில்லை. அதனால் என் பெயருக்கு பின்னால் இருந்ததை நான் கல்லூரி நாட்களிலேயே வெட்டிவிட்டேன். ஆமாம், ஏன் கேட்கிறாய்? புரிந்தது. நீ வேறு ஜாதி, நான் வேறு ஜாதி என்று தானே சொல்லப் போகிறாய். உண்மையாக நாம் ஒருவரை ஒருவர் விரும்பினால் உயர்வு தாழ்வு என்கிற பேதங்களை பற்றி சிந்திக்கணுமா? இல்லை, எனக்கு விளக்கம் தேவையாக இருந்தது, கேட்டேன். அப்போ உன் பதில்? கொஞ்சம் அவகாசம் தேவை. அதுவரை இந்த வளையல்கள் உங்களிடமே இருக்கட்டும். அவள் எழுந்திருந்தாள். அவனும் கூடவே எழுந்திருந்தான். சாப்பாட்டிற்கு பிறகு அவள் வாயில் வராந்தாவிலே உட்கார்ந்து கொண்டாள். இப்பொழுது முன்பக்கத்து தோட்டத்திலே சுவர் ஓரமாக இரண்டு தென்னை மரங்கள் மட்டும்தான் இருந்தன. மெல்லியதாக வீசிய காற்றில் அசைந்த தென்னங்கீற்றுகளின் சலசலப்பு காதுகளுக்கு இதமாக தான் இருந்தது. பளிச்சென்று வீசிய நிலவின் ஒளி கீற்றுகளின் இடையே புகுந்து தரை மீது இட்ட நிழல் கோலத்தை வெறித்தபடி அவள் சிந்தனையுடன் உட்கார்ந்திருந்தாள். வசந்த் அவளை காதலிக்கிறார். கல்யாணம் செய்து கொள்ள விரும்புகிறார். அவளும் விரும்புகிறாள். இடையே ஜாதி என்ற வித்தியாசம். அப்பா சம்மதிப்பாரா? உண்மையில் ஜாதியை பற்றி அவள் சிந்தித்து கவலைப்பட வேண்டியது அவசியமா? அவளை அவளுக்காக விரும்பும் மனித மனிதனைத்தான் அவள் மணக்கப் போவதாக சவால் விட்டாளே. இப்பொழுது ஏன் இந்த கலவரம்? வசந்திற்கு அவள் பதில் சொல்லியாக வேண்டும். என்ன பதில் சொல்வாள்? உங்களை விரும்புகிறேன், ஆனால் நமக்குள் இடையே நிற்கும் இந்த ஜாதி பேதத்தை பற்றி பயமாக இருக்கிறது என்று ஒதுங்கிக் கொள்வதா? சரி என்று துணிவுடன் ஒப்புக்கொள்வதா? ஒரே குழப்பம். என்ன சாம்பவி, இங்கே வந்து உட்கார்ந்துட்டு இருக்க? நாழியாச்சே, உள்ளே வா. அம்மாவின் அன்பு குரல் அவள் சிந்தனையை கலைத்தது. வசந்த் மட்டும் வேறு ஜாதிக்காரனாக இல்லாதிருந்திருந்தால் அம்மாவிடம் அவள் மனம் விட்டு பேசி முடிவு கேட்டிருப்பாள். இந்த கல்யாணத்துக்கு அம்மா ஒத்துக்கொள்ள மாட்டாளே.
உனக்கு உடம்புக்கு என்ன ஒரு மாதிரி இருக்கியே? காமாட்சி ஆதங்கத்துடன் கேட்டாள். அவளுக்கு மூச்சே அடைக்கும் போன்று நெஞ்சில் பெரும் சுமை. பெற்ற தாயிடம் பேசி தெளிவு காண முடியாத பெரும் பிரச்சனை நெஞ்சை பாறாங்கல்லாக அமுக்கியது. ஒண்ணுமில்லை, தலைவலி, தூங்கினால் சரியாகிவிடும் கூறிக்கொண்டே உள்ளே சென்று விட்டாள். இரண்டு தினங்களாக இதே குழப்பத்தில் அவள் வேலைக்கு போய்க் கொண்டிருந்தாள். வசந்தும் அவளும் வழக்கம்போல் சந்தித்தனர். காஃபி அருந்தினர். பூங்காவில் உட்கார்ந்து பேசினார்கள். ஆனால் அவன் மீண்டும் கல்யாணத்தை பற்றி பேசவில்லை. அவளது பதிலுக்காக காத்திருந்தான். அன்று மாலை வீட்டுக்கு வேண்டிய சில ஜாமான்களை வாங்கி வர அவனது துணையுடன் நேதாஜி சாலையில் அவள் நடந்து கொண்டிருந்தாள். அம்மாவுக்கு ஹார்லிக்ஸ், கௌசிக் சாப்பிட நெஸ்காஃபி, அப்பாவுக்கு பிஸ்கட் என்று ஜாமான்களை வாங்கி பையில் போட்டுக்கொண்டு திரும்பும்போதுதான் பார்த்து விட்டாள். குபீரென்று உடல் முழுவதும் வியர்வை துளிர்த்தது. நெஞ்சு படபடத்தது. கால்கள் அச்சத்தில் தள்ளாடின. அன்று இரவு சாப்பாட்டிற்கு பின்னர் காமாட்சி மெதுவாக கதவை திறந்து கொண்டு அவள் அறைக்குள் வந்தாள். எங்கே நான் வர்றதுக்குள்ள தூங்கி விடறையோன்னு பறக்க பறக்க வேலையை முடிச்சுண்டு வந்தேன். கதவை சாத்திவிட்டு அவள் படுக்கையின் ஓரத்தில் வந்து உட்கார்ந்து கொண்டாள். திடுக்கிட்டு திரும்பிய சாம்பவியின் கையில் இருந்த பார்பரா கார்ட்லண்டின் சி எஸ் சமந்தா நழுவி விழுந்தது. அம்மா குனிந்து புத்தகத்தை எடுத்து பக்கத்தில் இருந்த மேஜை மீது வைத்தாள். இன்னைக்கு சாயங்காலம் உன் அக்கா சந்திரா வந்திருந்தாள். சாம்பவியின் நெஞ்சு திக் திக்கென்று அடித்து கொண்டது. அம்மா என்ன கேட்கப் போகிறாள் என்பதை வினாடியில் புரிந்து கொண்டு விட்டாள். பதிலுக்கு தயாராகத் தொடங்கினாள். சந்திரா சொன்னாள், நேதாஜி சாலையில உன்னை பார்த்தாளாம். அந்த பையன் யார்? அம்மா நேரடியாக விஷயத்துக்கு வந்தாள். என் கூட வேலை செய்கிறவர். உன்னை அவனோட உன் அக்காவும் அத்திம்பேரும் பல தடவை பல இடங்களில் பார்த்திருக்கிறார்களாம். விஷயம் விபரீதமாகிவிடப் போகிறதேன்னு தான் சந்திரா இன்னைக்கு உன்னை அவனோட கடைத்தெருவில் பார்த்ததும் நேரே காரில் இங்கே வந்து என்கிட்ட சொல்லிட்டு போனாள். அந்த பையன் நம்ம ஜாதி இல்லையாமே. உங்க அத்திம்பேர் அவனை பத்தி விவரமாக தெரிஞ்சு வச்சுண்டு தான் சந்திரா கிட்ட சொன்னாராம். நல்ல வேளை அப்பா கிட்ட சொல்லாம என்கிட்ட வந்து சொன்னாள். சாம்பவியின் மூக்கும் முகமும் திகுவென்று எரிந்தன. இந்த சந்திரா அக்கா அவனை பற்றி துப்பு துலக்கி கொண்டு அலையணுமா? வேலையற்றவள். கோபம் பொங்கிக் கொண்டு வந்தது. அவரும் நானும் ஒருவரை ஒருவர் விரும்புகிறோம். அவர் என்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுகிறார். என் சம்மதத்தை கேட்டார். நீ என்ன சொன்னே? நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அப்பா ஒத்துக்க மாட்டார். உன் இரு அக்காவின் பக்கத்துல பெரிய எதிர்ப்பு இருக்கும். அவங்கள விடுங்க. உங்கள் அபிப்பிராயம் என்னம்மா? எனக்கும் இதுல இஷ்டம் இல்லைம்மா. நீ வீணா நம்ம குடும்பத்து கௌரவத்தை நாசப்படுத்திடாதே. ஏற்கனவே ரொம்ப நொந்து போயிருக்கோம். அம்மாவின் குரல் கரகரத்தது. காதலிச்சு கல்யாணம் பண்ணி கொண்ட நீங்களே இப்படி பேசுறது நியாயமாம்மா? நானும் அப்பாவும் ஒருவரை ஒருவர் விரும்பித்தான் கல்யாணம் பண்ணி கொண்டோம். ஆனால் எங்களுக்குள்ள ஜாதி வித்தியாசம் இருக்கலை.
ஏதோ அதிர்ஷ்டவசமா அப்படி அமைஞ்செடுத்து. ஜாதி மதம் இதையெல்லாம் விசாரணை பண்ணிட்டு தான் அன்புங்கிறது ஒருத்தர் மேல ஏற்படுமாம்மா? சாம்பவி! அம்மாவின் குரல் அதட்டலாகவே ஒலித்தது. ஏடா கூடமா பேசாதே. இதுவரை நீ ஏதாவது தவறு செஞ்சிருந்தால் கூட நான் காணாதது போல் மறந்துடுறேன். நிச்சயமா சொல்லிட்டேன். இதுல உன் பிடிவாதத்துக்கு அப்பா அசைஞ்சு கொடுக்கவே மாட்டார். வீணா வீட்டில் பெரிய ரகளை தான் மிச்சமாகும். உன் இரண்டு அக்கா வீட்டவர்களும் ஒத்துக்கொள்ள மாட்டா. எனக்கும் கட்டோடு பிடிக்கலை. இந்த காலத்தில் கூட உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதிங்கிறத நீங்க நம்புறீங்களா? நம்பிக்கைங்கிறது வேறு, வாழ்க்கைக்கு ஒட்டி வரதான்னு ஆராய்ஞ்சு பார்க்கறது வேறு. நீ ஏன் விஷப்பரீட்சையில் இறங்கணும்? கல்யாணம் என்கிறது ஆயிரம் காலத்து பயிர். அதை கனப்பொழுதில் கருகிவிட முடியுமோ? தீர விசாரித்து கொண்டு வந்த வரன்கள் நளினி விஷயத்தில் என்ன ஆச்சு? நளினியை எத்தனை பேர் வந்து அவமானப்படுத்திட்டு போனார்கள். கடைசியில வந்தானே அந்த வரன், அவளுக்கு வந்த யமன். அதுக்காக எங்களை நீ அவமானப்படுத்த புறப்பட்டுட்டியா? மூத்த மாப்பிள்ளை உன்னை அவனோட பீச்சில் பார்த்தாராம். வெக்கம் பிடுங்கி தின்னுதாம். அப்படி வெட்கப்படுகிறவர் எனக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு மாப்பிள்ளையை தானே தேடி கை காசை செலவழிச்சு எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறது தானே. அவர்கிட்ட தான் ஏகப்பட்ட பணம் கொட்டி கிடக்கே. இப்படி நீயும் எல்லாரையும் தூக்கி எறிஞ்சு பேசக்கூடாது. உன் நல்லதுக்கு தானே சொல்றார். தானும் ஒன்றும் செய்ய மாட்டார். நானாக ஒரு வாழ்க்கையை தேடிக்கொண்டாலும் நடுவிலே புகுந்து தொல்லை கொடுப்பார். எனக்கு அத்திம்பேரின் அபிப்பிராயம் தேவையில்லை. இது என் வாழ்க்கை. அதை பற்றி முடிவு செய்ய வேண்டியது உரிமை என்னுடையது. சாம்பவி, உனக்கு ஆயிரம் நமஸ்காரம் பண்றேன். நீ ஏதாவது தப்பு காரியம் செஞ்சிடாதே. அப்பாவுக்கு இனி எதையும் தாங்கிக்கிற திராணி இல்லை. என் மனசும் ஏற்கனவே ஒடிஞ்சு போச்சு. காமாட்சி முகத்தை மூடிக்கொண்டு விம்மினாள்.